கிட்ஸ் கிச்சன் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய சாம்பார் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கொஞ்சமாக துவரம் பருப்பும் கொஞ்சமாக அரிசியும் சேர்த்துட்டு நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. டஸ்ட் எல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் இதை ஊற வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க, டஸ்ட் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கலாம். அந்த கேப்பில் தேவையான காய்கறியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இதுக்கு கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பீன்ஸ் இந்த 4 வெஜிடபிள் தான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு அந்த மாதிரி தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற சட்டியில் பாதி அளவு தண்ணி ஊற்றிட்டு 15 நிமிஷம் ஊற வச்ச பருப்பையும் அரிசியும் நம்ம சேர்த்துடலாம். அரிசியும் பருப்பையும் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம், நம்ம தோல் உரிச்சு எடுத்தது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளி புளிப்புக்காக இது கூடவே ஆட் பண்ணிருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு மூடியை வச்சு மூடிடலாம். நல்லா இது வேகட்டும். அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். தண்ணி பத்தலைன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா வெஜிடபிளையும் ஆட் பண்ணிடலாம். கேரட், பிரிஞ்சால், பீன்ஸ், அதுக்கப்புறமா பொட்டேட்டோ, இந்த 4 வெஜிடபிளையும் ஆட் பண்ணிட்டு கிளறி விட்டுடலாம். சைடில் புளியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. புளி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி புளியில இருந்து அந்த புளி சாறை எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு திரும்பவும் தண்ணி நம்ம ஆட் பண்ணுவோம். சீக்கிரமாக அரிசி பருப்பு எல்லாம் வேகிறதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா வெந்து இந்த மாதிரி குழஞ்சி வரணும். சாம்பார் சாதம் எப்போவுமே குழைவாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விடுங்க. ஓரளவு குழஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம்.
இப்போ கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுக்க போகிறோம். 2 தாளிப்பு கொடுக்க போகிறோம். முதல்ல 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வத்தத்தூள், 2 ஸ்பூன் கிட்ட சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் தூள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு. மசாலா எல்லாம் கருவிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே மசாலாவை எடுத்து நம்ம அரிசி பருப்போட ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்புல இருந்து இறக்கி வச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சிருக்கிற கொரியாண்டர் லீவ்ஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் மல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலையை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கடைசியாக ஒரே ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அது நார்மலாக நம்ம கொடுக்குற தாளிப்பு மாதிரி தான். ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு கடுகு, சீரகம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இந்த நாளையும் ஆட் பண்ணிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாம்பார் சாதத்தோட ஆட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இதோ சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம் தயார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் குழந்தைகளா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கிட்ஸ் கிச்சன் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.